முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Udyoga Parvam பகுதி 22. தலைப்பு: இந்திரனுக்கு சற்றும் குறையாத பாண்டியன். Pandya hardly inferior to Indra. Udyoga Parva section 22. Mahabharata in Tamil. இது சேனோத்யோக பருவ தொடர்ச்சி 22. இந்த பதிவின் சுருக்கம்: பாண்டவர்களிடமும் உபப்ளாவியத்தில் கூடியிருக்கும் மன்னர்களிடமும் சஞ்சயன் என்ன பேச வேண்டும் என்பதை திருதராஷ்டிரன் சொல்வது. பாண்டவர்களின் நலனை விசாரிக்கச் சொன்னது. துரியோதனனின் அறியாமையை இகழ்வது. பாண்டவர்களின் செல்வத்தை கொடுப்பதே சிறந்தது என்று சொல்வது. அர்ஜுனன், கிருஷ்ணன், பீமன், நகுலன், சகாதேவன் ஆகியோரின் பலத்தை புகழ்வது. திருஷ்டத்யும்னன், துருபதன், விராடன், கேகேய இளவரசர்கள் ஆகியோரையும் வீரமிக்க மிலேச்ச குலத்தவரின் வீரத்தையும் புகழ்வது. இந்திரனுக்கு சற்றும் குறையாதவன் பாண்டியன் என்று சொல்வது. சாத்யகியை புகழ்வது. சிசுபாலன் கொல்லப்பட்டதை நினைவுபடுத்துவது. கிருஷ்ணனின் பெருமையை மீண்டும் சொல்வது. கிருஷ்ணன், அர்ஜுனன் ஆகியோரை கண்டு அஞ்சுவதாகவும், ஆனால் இவர்கள் அனைவரை விடவும் யுதிஷ்டிரனை நினைத்தால்தான் தான் பெரிதும் அஞ்சுவதாகவும் சொல்வது. போரை தவிர்க்க பாண்டவர்களின் கோபத்தை தணிக்க என்னவெல்லாம் சொல்ல முடியுமோ அனைத்தையும் சொல்லுமாறு திருதராஷ்டிரன் சஞ்சயனை பணித்தது. இப்பொழுது விராட பருவம். இப்பொழுது Udyoga Parvam பகுதி 22. இந்திரனுக்கு சற்றும் குறையாத பாண்டியன். இப்பதிவிற்குள் நுழைவோம். திருதராஷ்டிரன் சஞ்சயனிடம் சொன்னான்: ஓ சஞ்சயா, பாண்டவர்கள் உபப்ளாவியத்திற்கு வந்திருப்பதாக சொல்கிறார்கள். அங்கே சென்று அவர்களை விசாரிப்பாயாக. நீ அஜாத சத்துருவை, அந்த யுதிஷ்டிரனை பின்வரும் சொற்களுடன் சந்திக்க வேண்டும். நற்பேராலேயே நீ காட்டிலிருந்து வெளிவந்து இத்தகு நகரை, இந்த உபப்ளாவியத்தை அடைந்திருக்கிறாய் என்று சொல்லி அவர்கள் அந்த பாண்டவர்கள் அனைவரிடமும், ஓ சஞ்சயா, இவ்வார்த்தைகளை சொல். அத்தகு துன்பங்களுக்கு தகுதியில்லாத நீங்கள் துன்பமிக்கதான அந்த சொற்பகால வாழ்வை கடித்துப் பிறகு நன்றாக இருக்கிறீர்களா என்று கேள்.
அவர்கள், அந்த பாண்டவர்கள் நீதிமான்களாகவும் நல்லவர்களாகவும் இருப்பதால் என்னதான் எதிரிகளால் அவர்களுக்கு துரோகமிழைக்கப்பட்டாலும் குறுகிய காலத்தில் நம்மிடம் அவர்கள் அமைதியடைவார்கள். ஓ சஞ்சயா, எச்சந்தர்ப்பத்திலும் நான் பாண்டவர்கள் தரப்பில் பொய்மையை கண்டதில்லை. தங்கள் சொந்த வீரத்தாலேயே அவர்கள் தங்கள் செழுமையை அடைந்தார்கள். இருப்பினும் அவர்கள் எப்போதும் என்னிடம் கடமையுணர்ச்சியுடனேயே இருந்தனர். அவர்களது நடத்தையை நான் ஆராய முற்பட்டாலும் அவர்களிடம் எந்த ஒரு தவறையும் என்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அவர்களை பழிக்கும் வண்ணம் ஒரு தவறை ஏனும் நான் அவர்களிடம் காணவில்லை. அவர்கள் எப்போதும் அறம் பொருளுக்கு இசைவான மனதுடனேயே செயல்பட்டு வருகின்றனர். அவர்கள் எப்போதும் சிற்றின்பங்களிலோ குளிர், பசி, தாகம் ஆகியவற்றால் ஏற்படும் இன்பங்களிலோ மூழ்கியதில்லை. தூக்கம், சோம்பல், கோபம், கவனமின்மை ஆகியவற்றை அடக்கியிருக்கின்றனர். அறம், பொருள் ஆகியவற்றில் கவனமாக இருப்பவர்களான பிருதையின் அந்த குந்தையின் மகன்கள் பாண்டவர்கள் அனைவருக்கும் இனிமையானவர்களாகவே இருக்கின்றனர். சரியான சந்தர்ப்பங்களில் அவர்கள் தங்கள் நண்பர்களுக்கு செல்வத்தை பிரித்துக் கொடுக்கின்றனர். ஒவ்வொருவரின் தேவை அறிந்து செல்வத்தையும் மரியாதையையும் அளிப்பதால் அவர்களுக்குள் உள்ள நட்பு நீண்ட காலமானாலும் இதயபூர்வமாகவே இருக்கிறது. தீயவனும் நிலையில்லாதவனும் மந்த புத்தி கொண்டவனுமான துரியோதனனையும் அவனை விட இன்னும் அதிகமான குறுகிய மனம் கொண்ட கர்ணனையும் தவிர அஜமீட குலத்தைச் சேர்ந்த எந்த ஆன்மாவும் அவர்களிடம், அந்த பாண்டவர்களிடம் வெறுப்படைவதில்லை. நண்பர்கள் மற்றும் மகிழ்ச்சி ஆகிய இரண்டையும் இழந்த அந்த உயர் ஆன்மா கொண்டோரின் அந்த பாண்டவர்களின் சக்தியை, கோபத்தை இவர்கள் இருவரும், துரியோதனனும் கர்ணனும் எப்போதும் அதிகரிக்கவே செய்கின்றனர். அனைத்து வகையிலும் ஆவலுடனும் நல்ல முறையிலும் வளர்க்கப்பட்டதால் இந்த துரியோதனன் தான் வாழும் விதம் அனைத்தும் நன்றாகவே செய்யப்படுவதாகவே துரியோதனன் நினைக்கிறான்.
பாண்டவர்களுக்கு சேர வேண்டிய நியாயமான பங்கை அவர்கள் அந்த பாண்டவர்கள் உயிருடன் இருக்கும்போது அபகரிக்க இயலும் என்று நினைப்பது துரியோதனனின் சிறுபிள்ளைத்தனமாகும். யுதிஷ்டிரனை தொடர்ந்து அர்ஜுனன், கிருஷ்ணன், பீமன், சாத்யகி, மாத்திரியின் இரு மகன்கள், அதாவது நகுலன், சகாதேவன் மற்றும் சிருஞ்சய குலத்து வீரர்கள் ஆகியோர் வருவார்கள் என்பதால் போருக்கு முன்பே அவனுக்கு அந்த யுதிஷ்டிரனுக்கு சேர வேண்டிய பங்கை அவனுக்கு கொடுத்து விடுவதே விவேகமாகும். காண்டீவம் தாங்கிய சவ்யசச்சின் அந்த அர்ஜுனன் தேரில் அமர்ந்து வருவதால் இந்த முழு உலகத்தையும் தனியாகவே அழித்து விடுவான். அதே போல வெற்றியாளனும் உயர்ந்த ஆன்மா கொண்டவனும் வீழ்த்தப்பட முடியாதவனும் மூன்று உலகங்களின் தலைவனுமான கிருஷ்ணனும் அதையே செய்வான். அனைத்து உலகங்களிலும் தகுதி வாய்ந்த மனிதனான அவன் அந்த அர்ஜுனன் மேகங்களைப் போல கர்ஜிக்கும் பல கணைகளை சீறிப்பாயும் வெட்டுக்கிளிகளைப் போல பறக்கச் செய்து அனைத்து புறங்களையும் மூடினால் அவன் முன்பு யாரால் நிற்க முடியும்? அந்த காண்டீவன் தாங்கி அந்த அர்ஜுனன் தனியனாகவே தேரில் வடபகுதி சென்று வடக்கு குருக்களை வீழ்த்தி அவர்களுடைய செல்வங்களையெல்லாம் எடுத்து வந்தான். திராவிட நிலத்தைச் சார்ந்த மக்களை தனது படையின் ஒரு பகுதியாகவே ஆக்கிக் கொண்டான். காண்டீவத்தை தாங்குபவனான பல்குணன் அந்த அர்ஜுனன் தேவர்கள் அனைவருடன் கூடிய இந்திரனை காண்டவ வனத்தில் தோற்கடித்து அக்னிக்கு காணிக்கைகள் அளித்து பாண்டவர்களின் மதிப்பையும் புகழையும் மேம்படுத்தினான். கதாயுதம் தாங்குவோர் அனைவரிலும் பீமனுக்கு நிகரான வேறு எவனும் கிடையாது. யானைகளை ஓட்டுவதில் அவனுக்கு நிகரான நிபுணன் எவனும் கிடையாது. தேரை பொறுத்தவரை அர்ஜுனன் கூட அவனுக்கு அந்த பீமனுக்கு இணையில்லை என்றே சொல்கின்றனர். கரங்களின் பலத்தால் அவன் அந்த பீமன் 10,000 யானைகளுக்கு நிகரானவனாக இருக்கிறான். நன்கு பயிற்சி செய்து சுறுசுறுப்பாக இருக்கும் அவனிடம் அந்த பீமனிடம் மீண்டும் கசப்பான பகைமை பாராட்டப்பட்டால் கோபத்தால் விரைவில் அவன் அந்த பீமன் தார்த்தராஷ்டிரர்களை, அதாவது திருதராஷ்டிரர்களை எரித்து விடுவான். எப்போதும் கோபத்துடன் இருக்கும் அந்த வலிய கரங்கள் கொண்டவன் அந்த பீமன் இந்திரனாலும் வீழ்த்தப்பட முடியாதவனாவான்.
பெரும் இதயமும் பலமும் கொண்ட கைலாவகமும் கொண்டவர்களும் அர்ஜுனனால் கவனமாக பயிற்றுவிக்கப்பட்டவர்களும் மாத்திரியின் மகன்களுமான இரட்டையர்கள், அதாவது நகுலன் மற்றும் சகாதேவன் ஆகியோர் பறவைகளின் பெரும் கூட்டத்தை வேட்டையாடும் இரு பருந்துகள், அதாவது ராஜாளிகள் போல எதிரி எவனையும் உயிரோடு விடமாட்டார்கள். உனக்கு உண்மையை சொல்ல வேண்டுமானால் இப்படி நிறைந்திருக்கும் நமது படை அவர்களிடம் மோதினால் காணாமல் போய்விடும் என்றே நினைக்கிறேன் என்றான் திருதராஷ்டிரன். அவர்கள் புறத்தில் இருக்கும் திருஷ்டத்யும்னன் பெரும் செயல்பாடுகளை உடையவனாவான். அவனும் அந்த திருஷ்டத்யும்னனும் பாண்டவர்களில் ஒருவனாகவே கருதப்படுகிறான். தனது தொண்டர்களுடன், அதாவது அமைச்சர்களுடன் கூடிய சோமக குலத்தின் தலைவன் அந்த துருபதன் பாண்டவர்களுடைய காரியத்தின் மீது கொண்ட அர்ப்பணிப்பால் தன் உயிரையும் விட தயாராக இருக்கிறான் என்று கேள்விப்படுகிறேன். விருஷ்ணி குலத்தின் சிறந்தவனை அந்த கிருஷ்ணனை தனது தலைவனாக கொண்டிருக்கும் யுதிஷ்டிரனை எதிர்த்து நிற்க யாரால் முடியும்? மத்சயர்கள் தலைவனான விராடனுடன் பாண்டவர்கள் சிறிது காலம் வாழ்ந்தனர். அவனது அந்த விராடனின் விருப்பங்களை அவர்கள் அந்த பாண்டவர்கள் நிறைவேற்றினர். வயது முதிர்ந்த அவன் அந்த விராடன் பாண்டவர்களின் காரியத்தில் அர்ப்பணிப்பு கொண்டு தனது மகன்களுடன் சேர்ந்து யுதிஷ்டிரனை பின்பற்றுவனாகிவிட்டான் என்று நான் கேள்விப்படுகிறேன். கேகய நாட்டிலிருந்து துரத்தப்பட்டு பழைய நிலையை அடைய விரும்புபவர்களான அந்நிலத்தின் கேகய நாட்டின் 5 பலமிக்க சகோதரர்கள் கேகய இளவரசர்கள் போருக்கு தயாராக பலமிக்க விற்களை தாங்கிக் கொண்டு பிருதையின் அந்த குந்தையின் மகன்களை அந்த பாண்டவர்களை இப்போது தொடர்ந்து வருகிறார்கள். பூமியின் தலைவர்களில் வீரமிக்க அனைவரும் ஒருங்கிணைக்கப்பட்டு பாண்டவர்களின் காரியத்தில் அர்ப்பணிப்புடன் இருக்கிறார்கள். அறம் சார்ந்த மன்னனான யுதிஷ்டிரனிடம் கூட்டணி அமைத்திருக்கும் அவர்கள் அனைவரும் துணிவுள்ள, தகுதியுள்ள, மரியாதைக்குரியவர்கள் என்றும் பாசத்தாலேயே அவர்கள் அவனுடன் கூட்டணி வைத்திருக்கிறார்கள் என்றும் நான் கேள்விப்படுகிறேன்.
மலைகள் மற்றும் அணுகவியலாத காடுகளிலும் வசிப்பவர்களும் உயர்ந்த வம்ச வழியும் வயதில் முதிர்ச்சியும் கொண்ட பல மிலேச்சகுல வீரர்கள் ஒன்றாக கூடி பல்வேறு ஆயுதங்களை தாங்கிக் கொண்டு பாண்டவர்களின் காரியத்திற்கு தங்களை அர்ப்பணித்திருக்கிறார்கள். போர்க்களத்தில் இந்திரனுக்கு சற்றும் குறையாதவனும் போரிடும் போது வீரமிக்க எண்ணற்ற வீரர்களால் தொடரப்படுபவனுமான பாண்டியனும் அங்கே வந்திருக்கிறான். குறிப்பிடத்தக்க வீரம் கொண்டவனும் பராக்கிரமம் மிக்கவனும் ஒப்பற்ற சக்தி மிக்கவனுமான அவன் அந்த பாண்டியன் பாண்டவர்களின் காரியத்திற்காக தன்னை அர்ப்பணித்திருக்கிறான். துரோணர், அர்ஜுனன், கிருஷ்ணன், கிருபர், பீஷ்மர் ஆகியோரிடம் ஆயுதங்களை பெற்றவனும் கிருஷ்ணனின் மகனுக்கு அந்த பிரத்யும்னனுக்கு நிகரானவனுமான சாத்யகி பாண்டவ காரியத்தில் தன்னை அர்ப்பணிப்புடன் பிணைத்துக் கொண்டிருக்கிறான். அங்கே கூடியிருக்கும் சேதி மற்றும் காருஷ, அதாவது கருசக குல மன்னர்கள் அனைவரும் தங்கள் வளங்கள் அனைத்துடன் பாண்டவர்கள் தரப்பில் இருக்கின்றனர். அவர்களுக்கு மத்தியில் சூரியனைப் போல அழகொளி வீசிக்கொண்டு போர்க்களத்தில் அசைக்க முடியாதவனாக அனைவராலும் கருதப்பட்டு இந்த பூமியில் வில்லை இழுப்பவர்களில் மிகச் சிறந்தவனாக தனது சொந்த பலத்தால் சத்திரிய மன்னர்கள் அனைவரின் துணிச்சல் மிக்க ஆவிகளையும் இல்லை என்று சொல்லும் அளவுக்குச் செய்தவன் சத்திரிய மன்னர்களின் துணிச்சலை சற்றும் எண்ணிப் பாராதவனான சிசுபாலன் கிருஷ்ணனால் ஒரு நொடிப்பொழுதில் கொல்லப்பட்டான். அந்த சிசுபாலன் மீது கண்களை செலுத்திய கேசவன் அந்த கிருஷ்ணன் பாண்டு மகன்களின் அந்த பாண்டவர்களின் புகழையும் மதிப்பையும் மேம்படுத்தும் வண்ணம் அவனை, அந்த சிசுபாலனை அடித்தான். காருஷகுல மன்னன் தலைமையில் நின்ற மன்னர்களால் உயர்வாக மதிக்கப்பட்டவன் அதே சிசுபாலன்தான். சுக்ரீவம் மற்றும் பிற குதிரைகளால் இழுக்கப்படும் தேரில் அமர்ந்திருக்கும் கிருஷ்ணன் தாக்கப்பட முடியாதவன் என்று கருதிய பிற மன்னர்கள் சிங்கத்தை கண்ட சிறு விலங்குகள் போல சேதிகள் தலைவனை அந்த சிசுபாலனை விட்டு ஓடினர். இப்படியே தனது துடுக்கால் கிருஷ்ணனை எதிர்த்து அவனுடன் மோதி காற்றால் வேரோடு சாய்க்கப்பட்ட கோங்கு மரம் போல கிருஷ்ணனால் கொல்லப்பட்டு உயிரற்று கீழே விழுந்தான் சிசுபாலன்.
ஓ சஞ்சயா, ஓ கவல்கணன் மகனே சஞ்சயா, பாண்டு மகன்களின் காரியத்திற்காக கிருஷ்ணனின் செயல்பாடுகள் குறித்து அவர்களால் எனக்கு சொல்லப்பட்டதையும் அவனது அந்த கிருஷ்ணனின் கடந்த கால சாதனைகளையும் நினைத்துப் பார்த்தால் என் மனம் அமைதியடையவில்லை. விஷ்ணிகுல சிங்கத்தின் அந்த கிருஷ்ணனின் தலைமையின் கீழ் இருப்பவர்களை எந்த எதிரியாலும் தாங்கிக் கொள்ள முடியாது. இரு கிருஷ்ணன்கள், அதாவது கிருஷ்ணன் மற்றும் அர்ஜுனன், ஒரே தேரில் அமர்ந்திருக்கிறார்கள் என்பதை அறிந்து அச்சத்தால் எனது இதயம் நடுங்குகிறது. மந்த புத்தியுடைய எனது மகன் துரியோதனன் அந்த இருவருடன் போரிடாமல் இருந்தால் நன்றாக இருப்பான். இல்லையேல் இந்திரனும் உபேந்திரனும் சேர்ந்து தைத்திய படையை எரித்தது போல குருகுலம் அந்த இருவரால் பொசுக்கப்படும். தனஞ்சயனை, அந்த அர்ஜுனனை நான் இந்திரனுக்கு நிகராக கருதுகிறேன். விருஷ்ணிகுலத்தின் மிகப்பெரியவனான கிருஷ்ணனை நான் நித்திய விஷ்ணுவாகவே கருதுகிறேன். அறமும் துணிவும் கொண்ட யுதிஷ்டிரன் பழிதரும் செயல்களை தவிர்ப்பவனாவான். ஓ சூதா சஞ்சயா, நான் அந்த மன்னனின், அந்த யுதிஷ்டிரனின் கோபத்துக்கு அஞ்சுவது போல அர்ஜுனனுக்கோ பீமனுக்கோ கிருஷ்ணனுக்கோ இரட்டையர்களுக்கோ அஞ்சவில்லை. அவனது தவம் பெரிதானது. அவன் பிரம்மச்சரிய பயிற்சிகளுக்கு தன்னை அர்ப்பணித்தவனாவான். அவனது இதய விருப்பங்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். ஓ சஞ்சயா, அவனுடைய கோபத்தையும் அவன் எப்படிப்பட்ட நீதிமான் என்பதையும் நினைக்கும் போதெல்லாம் நான் அச்சத்தால் நிறைகிறேன். என்னால் அனுப்பப்படும் நீ ஒரு தேரில் பாஞ்சாலர்கள் மன்னனின் அந்த துருபதனின் துருப்புகள் தங்கியிருக்கும் இடத்திற்கு விரைந்து செல். யுதிஷ்டிரனின் நலத்தை விசாரி. நீ அவனிடம், அந்த யுதிஷ்டிரனிடம் பாசத்துடன் மீண்டும் மீண்டும் பேசுவாயாக. ஓ குழந்தாய் சஞ்சயா, துணிச்சல் மிக்க அனைவரின் தலைவனும் பெருந்தன்மையுள்ள ஆன்மா கொண்டவனுமான கிருஷ்ணனையும் நீ சந்திக்க வேண்டும். எனது சார்பாக நீ அவனிடம் நலம் விசாரித்து பிறகு அவனிடம் பாண்டு மகன்களுடன், அந்த பாண்டவர்களுடன் திருதராஷ்டிரன் அமைதியை விரும்புகிறான் என்று சொல்ல வேண்டும்.
ஓ சூதா, சஞ்சயா, கிருஷ்ணன் சொல்லும் சொற்களில் குந்தியின் மகனான யுதிஷ்டிரன் இதை செய்ய மாட்டான் என்பது எதுவும் கிடையாது. தங்கள் உயிரின் மேல் கொண்ட அன்பைப் போல கேசவனிடம், அந்த கிருஷ்ணனிடம் அவர்கள் அன்பு கொண்டவர்கள். பெரும் கல்வியுடைய அவன், அந்த கிருஷ்ணன், அவர்களது காரியத்தில் எப்போதும் அர்ப்பணிப்புடனேயே இருக்கிறான். அங்கே கூடியிருக்கும் பாண்டு மகன்கள், சிருஞ்சயர்கள், சாத்யகி, விராடன், திரௌபதியின் 5 மகன்கள் ஆகியோரின் நலத்தை எனது தூதனாக இருந்து விசாரிப்பாயாக. சந்தர்ப்பத்திற்கு ஏற்றவை என்றும் பாரத குலத்திற்கு நன்மையானவை என்றும் நீ கருதும் அனைத்தையும் ஓ சஞ்சயா, உகந்ததல்லாததும் போர் செய்ய ஆத்திரமூட்டும் அனைத்தையும் தணிக்கும் வகையில் அந்த மன்னர்களுக்கு மத்தியில் நீ பேச வேண்டும் என்றான் திருதராஷ்டிரன். இத்துடன் Udyoga Parva பகுதி 22, இந்திரனுக்கு சற்றும் குறையாத பாண்டியன் இப்பதிவு நிறைவுற்றது.